திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தக்கூடிய இந்த தெருமுனை பிரச்சாரம், ரோட் ஷோ, இது எல்லாமே என்ன குறிக்குது அப்படின்னா, இந்த நடந்து கொண்டிருக்கிற திமுக ஆட்சிக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறதுன்னு தான் நான் சொல்ல முடியும். ஒரு தொண்டன் எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாத எடப்பாடி பழனிசாமி.
ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து எங்களை கட்சியில சேர்த்துக்குங்க, நாங்க காலில் கூட விழுகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தா அதை நீங்க அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. ஓபிஎஸ் அவர்களும் இப்ப அப்படி ஒரு மனநிலையில தான் இருக்காரு. நம்ம கொண்டு போய் நம்மளோட தாய் கழகத்துல நம்ம கொண்டு போய் சேர்ந்துருவோம் அப்படி அப்படி இருக்கும்போது அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
இல்ல, ஒரு விஷயம், நானும் கூட அந்த மனநிலையில இருக்கிறேன். அதுக்காக வேண்டி எடப்பாடி பழனிசாமியோட பாதம் பணிகிற மனநிலை இல்ல. அனைவரும் ஒன்றுபட்டால் மட்டுமே திமுகவை வெல்ல முடியும். இதை விட்டுட்டு நான் தான் பெரிய ஆளு, நான் தான் நான் தான் அம்மாவினுடைய வாரிசு, நான் தான் ஐயாவோட புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட வாரிசுன்னு சொல்லிட்டு ஒரு மடத்தனமாக, ஒரு முட்டாள்தனமாக ஒரு ரோட் ஷோ நடத்திட்டு இருக்கிறாரு. கட்சி எப்பயா ஒண்ணு சேர்ந்து கேள்வி வைக்கிற போதே எடப்பாடி பழனிசாமி நாட்டுக்கு தொங்கி இருக்கணும்.
பாஜக வந்து அதிமுக இயக்குகிறதா இல்ல எடப்பாடி இயக்குகிறதா?
வெளிச்சமா தெரியுது யார் யாரை ஏற்கிறாங்கன்னு. இதை நான் சொல்லித்தான் தெரியணுமா?
தினகரன் அவ அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் அரசியல் ரீதியான வேறுபாடுகள் எது நீங்க பாக்குறீங்களா?
இல்ல, ஒரு வேறுபாடும் கிடையாது. ஒரு வேறு ஏன்னா சின்னம்மா அவங்க எப்பொழுதுமே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அப்படிதான் நாங்க நினைக்கிறோம், கடக்கோடி தொண்டர்கள் நினைக்கிறேன். திரு டிடிவி தினகரன் புதுசாக ஒரு இயக்கத்தை உருவாக்கியிருக்கார். அந்த இயக்கத்துக்கு பொதுச் செயலாளர் அவர் தான். அது அதை பத்தி நம்ம பேச விரும்பல. நாங்க ஒன்னா நினைக்கிற போது எங்களுக்கு பாஜகவும் தேவையில்லை, விசிகாவும் தேவையில்லை, தேமுதிகவும் தேவையில்லை, எவனுமே தேவையில்லை.
ஏசியா நெட் தமிழ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது சசிகலாவின் ஆதரவாளர் தேனி கர்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அரவிந்த், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், என்னோட முதல் கேள்வி என்னன்னா, எடப்பாடி அவர்களோட இந்த ரோட் ஷோ, ஸ்டாலின் அவர்களோட ரோட் ஷோ எப்படி இருக்கு? ஒரு வார்த்தை போர் இருக்குல்ல, நான் வந்து சுந்தரா டிராவல்ஸ்ல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நகைச்சுவை நகைச்சுவையான அந்த ஒரு வார்த்தை போர் நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்தளவுக்கு, கடைக்கோடியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களை பொறுத்தளவுக்கு, அதே போல அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய பொதுமக்களை பொறுத்தளவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தக்கூடிய இந்த தெருமுனை பிரச்சாரம், ரோட் ஷோ, இது எல்லாமே என்ன குறிக்குது அப்படின்னா, இந்த நடந்து கொண்டிருக்கிற திமுக ஆட்சிக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறதுன்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த கே இந்த கே இந்த பதில ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, அந்த தெருமுனை பிரச்சாரத்துல ஒரு அதிமுக தொண்டன் கேள்வி எழுப்புறார். ஒரு அதிமுக தொண்டன் கேள்வி எழுப்புறார். ஐயா ஐயா வணக்கையா எடப்பாடி ஐயா, எப்பயா கட்சி ஒண்ணு சேரும், எப்பயா நீங்க எல்லாம் ஒண்ணு சேரு, தலை பிரிந்து கிடந்த தலைவர்களை எப்ப ஒண்ணு சேருவீங்கன்னு கேட்கிற பொழுது இந்த எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு சுயநலவாதி என்ன கூறுகிறார் என்றால், நம்முடைய எங்களுடைய வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது, அது தீர்ப்பு சொல்லும். நான் என்ன கேட்கிறேன்னா, தன்னுடைய குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைக்காத ஒரு தலைவன் தலைவனாக முடியுமா? நான் அதுதான் கேட்கிறேன். ஏசியாநெட் நியூஸ் நியூஸ் வாயிலாக நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு தொண்டன் எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாத எடப்பாடி பழனிசாமி அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை வழிநடத்த முடியுமா? அதுதான் கேள்வி. இப்ப திமுகவுக்கு எதிராக பேசுகிறார், திமுகவுக்கு எதிராக ரோடு ஷோ போறாரு, பிரச்சாரம் பண்றாரு, அதெல்லாம் கிடையாது. திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அவருடைய அந்த பயணம் என்பது பாஜகவை வளர்க்கவும் திமுகவுக்கு ஆதரவாகவும் தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதிமுகவை வளர்க்க அல்ல, அதிமுகவை அரியணையில் அமர வைக்க, அம்மாவின் ஆட்சி கொண்டு வருவதற்கெல்லாம் எள்ளுமானி ஐடியா அவருக்கு இல்லை. தன்னை பாதுகாக்க, தன்னுடைய வழக்கிலிருந்து தப்பிக்க, தன்னுடைய சம்பந்தியை பாதுகாக்க, தன்னுடைய மகனை பாதுகாக்க, அதே போல திமுகவிலிருந்து கொடநாடு கொலை வழக்கிலிருந்து தன்னை பாதுகாக்க இதுதான் செய்து கொண்டிருக்கிறார் ஒழிய அதிமுக ஒருங்கிணைத்து அம்மாவின் ஆட்சி கொண்டு வருவதற்கு ஒரு எள்ளுமானி வேலை செய்யவில்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
சார் கண்டிப்பா சார். சார் இது முக்கியமான கேள்வி என்னன்னா, ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு செய்தித்தாள்களையும் படிச்சிருப்பீங்க, ஊடகத்திலையும் படிச்சிருப்பீங்க, ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து எங்களை கட்சியில சேர்த்துக்குங்க, நாங்க காலில் கூட விழுகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதை நீங்க அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. ஆஹ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர் அந்த ஒரு காஞ்சிபுரம் ஒரு பொதுக்கூட்டத்துல என்ன சொல்றாருன்னா, தயவு செஞ்சு எங்க அண்ணனை வந்து நீங்க வந்து அதிமுக இணைச்சுக்கோங்க, நம்ம எல்லாமே ஒன்று பேருமே வந்து எல்லா பேருமே வந்து ஒன்றுபட்டு செயல்படுவோம். ஓபிஎஸ் அவர்களும் இப்ப அப்படி ஒரு மனநிலையில தான் இருக்காரு, நம்ம கொண்டு போய் நம்மளோட தாய் கழகத்துல நம்ம கொண்டு போய் சேர்ந்துருவோம் அப்படி அப்படி இருக்கும்போது அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
இல்ல, ஒரு விஷயம், நானும் கூட அந்த மனநிலையில இருக்கிறேன். அதுக்காக வேண்டி எடப்பாடி பழனிசாமியில பாதம் பணிகிற மனநிலை இல்ல. நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் ஒன்றுவிட வேண்டும், தீய சக்தி திமுகவை வீழ்த்திட வேண்டும், இதுதான் எங்களுடைய கொள்கை. ஆனா ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் யாரு, தினகரனோட ஆதரவாளர்கள் எல்லாம் அதிமுகவோட ரத்தத்தின் ரத்தங்கள் தானே. எல்லாருடைய மனநிலை என்னதுன்னா, அனைவரும் ஒன்றுபட வேண்டும், அனைவரும் ஒன்றுபட்டால் மட்டுமே திமுகவை வெல்ல முடியும். இதை விட்டுட்டு நான் தான் பெரிய ஆளு, நான் தான் நான் தான் அம்மாவினுடைய வாரிசு, நான் தான் ஐயாவோட புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட வாரிசுன்னு சொல்லிட்டு ஒரு மடத்தனமாக, ஒரு முட்டாள்தனமாக ஒரு ரோட் ஷோ நடத்திட்டு இருக்கிறார். இந்த ரோட் ஷோ என்பது அவருக்கு ஒரு அதிருப்தி தான் தரவு தரவிருக்கிறது. ஆனால் அவருக்கு ஒரு வெற்றி பாதையில போக வாய்ப்பே கிடையாது. நான் என்ன கேட்கிறேன்னா, அதே கூட்டத்துல அந்த அவர் ரோட் ஷோல பேசிட்டு இருக்கும் போது இடையில குறுக்கிட்ட ஒரு தொண்டன், அதிமுக தொண்டன், கட்சி எப்பயா ஒண்ணு சேரும், கட்சி எப்பயா ஒண்ணு சேரும் கேள்வி வைக்கிற போதே எடப்பாடி பழனிசாமி நாட்டுக்கு தொங்கி இருக்கணும், எப்படி தூக்கு போட்டிருக்கணும். அப்ப அவரெல்லாம் கட்சி, அவரெல்லாம் கட்சி, எடப்பாடி எல்லாம் தலைமை, அது அந்த இடத்துல தீர்மானிச்சுதான் தொண்டை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடி இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல வர்றேன். சரி, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினோட பொதுச் செயலாளர் நீங்க சொல்றீங்க, நாங்க சொல்லல. ஊடகங்கள் நீங்க சொல்றீங்க, அவர் தான் பொதுச் செயலாளர், அவர் தான் அதிமுகவோட தலைமை நீங்க சொல்றீங்க. ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, எடப்பாடி அணியாகத்தான் அவரை பார்க்கிறோம். அவர் ஒரு அணியாக இருக்கிறார். நாங்கள் பிளவுபட்டு கிடக்கிறோம், அதுல ஒரு அணியாகத்தான் நாங்க பார்க்கிறோம். அந்த அணி ரோடு ஷோ நடத்தும் பொழுது அதிமுக தொண்டர்களுடைய குரலே கிடையாது, பாஜகனுடைய தொண்டர்களுடைய குரல். ஜெய் பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்ன்னு பாஜக காரன் புலம்புறான். யாரு? அதிமுக பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு பிரச்சாரத்துல இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அவர் பின்னாடி யாரு இருக்கான்னா பாஜகவுடைய தொண்டர்கள் குரல் எழுப்புறாங்க, பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா ஜெய். அப்ப நான் வெக்கமா இல்லையா? ஏன் சார், ஒரு மாபெரும் திராவிட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த மாபெரும் இயக்கத்தை இந்த நிலைக்கு கொண்டு போனது யார்? எடப்பாடி பழனிசாமி தானே. அதை ஏன் அவர் வந்து ஒரு கள ஆய்வு செய்ய முடியவில்லை? தமிழகம் முழுக்க எடப்பாடி பழனிசாமி, நான் ஒரே விஷயம் ஏசியநெட் வாயிலாக தம்பி அரவிந்த் வாயிலாக நான் மக்களுக்கு அத்தனை பேரும் சொல்ல விரும்புறேன். போன சட்டமன்ற தேர்தல் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க போன சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தல முப்பத்தி ஆறாயிரம் சத முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் பெற்றிருந்தது அதிமுக. முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் பெற்றிருந்தது. நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கம் அதிமுக முப்பத்தி ஆறு சதவீதம். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. அதுக்கடுத்தபடி இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தோரு சதவீதம். அப்ப அதிமுகவை அதார பாலத்துக்குள்ள தள்ளினது யாரு? அதிமுக வாக்கு வங்கியை குறைச்சது யாரு? இதை முதல்ல மக்களுக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு எடப்பாடி பழனிசாமி அதிமுக வழிநடத்த முடியாதுன்னு. இந்த விஷயம் ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு புரியவில்லைன்னு கேட்கிறேன் நான்.
சார் புரியுது சார். சார் இப்ப என்னோட முக்கியமான கொஸ்டின் இப்ப என்னன்னா, இப்ப இருக்கிற முன்னணி அமைச்சர்கள், முன்னாள் முன்னணி அமைச்சர்கள் சீனியர் இருப்பாங்களா அதிமுகல, அவங்களுக்கே எடப்பாடி மேல அதிருப்தி ஏற்பட்டிருக்கா? சில விஷயங்கள் நம்ம நம்மளாம் அரசல் புரசால கேட்கிறோம், எங்க மேல எடப்பாடி மேல எங்களுக்கு வந்து அதிருப்தி இல்ல. அதாவது முன்னாடி இருந்த ஜெயக்குமார் அவர்களோ செங்கோட்டையன் அவர்களோ முன்னாடி இப்ப அதிமுக இருந்த மாதிரி செயல்பாடுகள் எனக்கு இருந்த மாதிரி தெரியல, அந்த ஒரு வேகம். அதுக்கப்புறம் பாஜக வந்து அதிமுக இயக்குகிறதா இல்ல எடப்பாடி இயக்குகிறதா?
<laughs> எல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரியுது யார் யாரை இயக்குறாங்கன்னு. இதை நான் சொல்லிதான் தெரியணுமா? எடப்பாடி பழனிசாமி கம்பெனியை பாஜக இயக்குகிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி நீங்க வச்சீங்க, முன் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் இப்ப என்ன மனநிலையில் இருக்கிறாங்க? இப்ப அன்வர்ராஜா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. திரு அன்வர்ராஜா அவர்கள் இன்று அது அம்மாவின் ஆசியோடு தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தவர், ஒரு இஸ்லாமிய மக்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவமாக இருந்தவர், அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தம். அவர் இன்னைக்கு திரு ஸ்டாலின், இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து திமுகவை தன்னை இணைத்துக் கொண்டார் என்றால் எதற்காக? இவருடைய கொள்கை பிடிக்கல, இவருடைய கோட்பாடு பிடிக்கல, இவருடைய சுயநலம் பிடிக்கல, இவருடைய பதவி வெறி பிடிக்கல. ஏன்னா அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் பிளவுபட்டு கிடக்கின்ற விஷயமே தெரியாம நான் தான் ராஜா, அதிமுக எங்க அப்பை விட்டு சொத்து, எங்க பாட்டை விட்டு சொத்துன்னு சொல்லிக்கிட்டு ரோடு ரோட புலம்பிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா தேர்தல் வரக்கூடிய நேரத்திலே அதிமுக எங்க போகிறது? மூன்றாவது இடத்துக்கும் நான்காவது இடத்துக்கும். இதை அறிஞ்சவங்க தான் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள். அப்ப இவர் ஆரம்ப கட்டம் யாரு? திரு அன்வராஜ் அவர்கள். அதுக்கு அடுத்தபடியா இந்த வர வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் மாத கணக்கு கிடக்கிறது. அதுக்குள்ள எத்தனை முன்னாள் அமைச்சர்கள் வழி தவறி போக போகிற மன வருத்தம் எங்களுக்கு இருக்கிறது அரவிந்த். தயவு செஞ்சு சொல்றேன், இந்த ஊடக வாயிலாக இந்த ஒட்டுமொத்த முன்னா அதிமுகவினுடைய அம்மாவின் ஆசைப்பட்ட முன்னாள் அமைச்சர் அத்தனை பேருமே நீங்க ஒரு முடிவெடுங்க. தயவு செய்து தீய சக்தி திமுக பக்கம் போயிடாதீங்க. தயவு செய்து அம்மாவின் ஆசையோடு இருக்கிறார் புரட்சித்தாய் சின்னம்மா, அவங்க அவங்களோட ஆலோசனை பெறுங்க. சுயநலவாதி எடப்பாடி பழனிசாமி நினைத்து தீய சக்தி திமுக பக்கம் போயிடாதீங்க. தயவு செய்து கை இருகரம் குப்பி அனைத்து அனைவருக்கும் நான் சொல்ல விரும்புறேன்.
கண்டிப்பா சார். சார், ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா இருந்த மாதிரி சசிகலா அவங்கள்ட்ட அந்த ஒரு ஆளுமை பண்பு இருக்கா, தலைமை பண்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அது நான் ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க நிறைய ஊடகத்துல ஒரு காலகட்டத்துல கழகத்தினுடைய இன்றும் எப்பொழுதும் என்றும் எங்களுக்கு கழகத்தினுடைய நிரந்தர அம்மாவுக்கு அடுத்தபடிய நிரந்தர பொதுச்செயலாளர் யாருன்னா புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தான். அந்த அவங்க தனக்கு இக்கட்டான சூழ்நிலையில தனக்கு இக்கட்டான சூழ்நிலை மத்திய அரசு அனுசரிச்சு போகல, மாநில அரசு அனுசரிச்சு போகல. அப்ப இந்த ரெண்டு அரசும் சேர்ந்து சின்னம்மா அவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை பண்ணும் பொழுது அம்மா இறத்த இறந்த டயத்துல அந்த நேரத்துல யாருக்கும் அடிபணியாம எடப்பாடி பழனிசாமிய முதலமைச்சராக்கி விட்டு ஒரு ஜாதிக்கு அப்பாற்பட்டு, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க நிறைய பேசியிருப்பீங்க, நிறைய ஊடகங்கள் பேசியிருப்பாங்க, இவங்க முக்குளத்தை சேர்ந்தவங்க, இவங்க முக்குளத்துக்கு தான் ஆசை ஆதரவு பண்ணுவாங்க, முக்குளத்தோட தான் அவங்க ஒரு பிரதிநிதித்துவம் வாக்குவாங்க. அன்னைக்கு வரலாறு காணாம யாருமே நினைச்சு பார்க்க முடியாது ஒரு கவுண்ட் ஒரு கவுண்டர் இன சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவமா யாருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவியை கொடுக்குறாங்க. அன்னைக்கு சுயநலம், இந்த எடப்பாடி பழனிசாமி மாதிரி சுயநலம் இருந்திருந்தால் சின்னம்மா அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு சுயநலத்தில் இருக்கிறாரோ அந்த சுயநலம் இருந்திருந்தால் அன்னைக்கு திண்டுக்கல் சீனிவாசனோ அல்லது எத்தனையோ முக்குலத்தோர் முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்களை யாராவது ஒரு ஆளை முதலமைச்சர் ஆக்கி விட்டா எங்களை யாராவது பண்ண முடியுமா? கொஞ்ச நாளைக்கு பேசுவீங்க, நீங்க கொஞ்ச நாளைக்கு பேசிட்டு இருப்பீங்க. ஆனா அதிகாரம் எங்கிட்ட தான் இருந்திருக்கும். ஆனா அதை செய்யாம இது ஜாதிக்கு அப்பாற்பட்டு மதத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு இயக்கம், பேர் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கழகத்துல நாங்க ஜாதி பார்க்க மாட்டோம், மதம் பார்க்க மாட்டோம், அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள் என்றதுனாலதான் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு நயவஞ்சகனை முதலமைச்சராக்கி விட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு தொண்டர்கள் மனம் கொதித்து போயிருக்கிறோம், எங்களை போன்ற கடக்கோடி தொண்டர்கள்.
சார், முக்கியமான கேள்வினா, உயர் திரு தினகரன் அவ அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் அரசியல் ரீதியான வேறுபாடுகள் எது நீங்க பாக்குறீங்களா?
இல்ல, ஒரு வேறுபாடும் கிடையாது. ஒரு வேறு ஏன்னா சின்னம்மா அவங்க எப்பொழுதுமே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அப்படிதான் நாங்க நினைக்கிறோம், கடக்கோடி தொண்டர்கள் நினைக்கிறேன். திரு டிடிவி தினகரன் புதுசாக ஒரு இயக்கத்தை உருவாக்கியிருக்கார், அந்த இயக்கத்துக்கு பொதுச் செயலாளர் அவர் தான். அது அதை பத்தி நம்ம பேச விரும்பல. ஏன்னா அவர் ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி இருக்கிறார், அதுக்கு பொதுச்செயலாளர் அவர் தான், அதுக்கு நிர்வாகிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம பேசணும் அவசியமே கிடையாது. எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. அதிமுகவின் பொதுச்செயலாளர் யார்? சின்னம்மா தான். அதுல எந்த மாற்றம் இல்லை.
சார் கண்டிப்பா சார்.
இப்ப நீங்க தனித்து விடப்பட்டுட்டீங்க, அதிமுக உங்களை ஏத்துக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக உங்களை ஏத்துக்கல, அமமுக வந்து தனிப்பட்டு செயல்படுது, ஆனா உங்களை வந்து பாஜக வந்து எடுத்துக்குது. எப்பா எங்களுக்கு வந்து சசிகலா அவர்களோட ஆதரவு வேணும், எங்களுக்கு வந்து தினகரன் அவர்களோட ஆதரவு வேணும், ஓபிஎஸ் அவர்களோட ஆதரவு வேணும். அப்ப அப்ப இருக்கும்போது நீங்க இந்த மூணா இந்த முக்கோண கூட்டணியா நீங்க உருவாகல, நீங்க பாஜக ஓபிஎஸ் அணி இப்படி கூட்டணி ஃபார்ம் பண்ணும் போது அதிமுக இது சிக்கல் ஏற்படுமா?
இல்ல, ஒரு விஷயம், நான் தனித்து நாங்க விடப்படல. எங்க எங்க பின்னாடி கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க தம்பி அரவிந்த். நான் என்ன சொல்றேன், நாங்க தனித்து விடப்படல. இன்று இன்றைய சூழ்நிலையில இன் இன்னைக்குள்ள நடக்கக்கூடிய நடைமுறையில எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு சுயநலவாதி தனித்து விடப்பட்டிருக்கிறார். அதுக்கு உறுதுணையாக இருக்கிறது பாஜக, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மக்களால் புறக்கணிக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி, மக்களால் புறக்கணிக்கப்பட்ட பாஜக அவர் கூட இருக்கு, அவ்வளவுதான் பேச்சு. மக்களால் ஆதரிக்கப்பட்ட, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, மக்களால் என்ன சொல்ல வரேன், அதிமுக கடக்கோடி தொண்டன், கிளைக்கழக செயலாளர், கிளை பிரதிநிதி கையொப்பமிட்டு எந்த எதிர்ப்பும் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுத்தது யார? அம்மாவுக்கு அடுத்தபடியா சின்னமா ஒரு ஆளை மட்டும்தான், எந்த எதிர்ப்பும் இல்லாம. அன்னைக்கு அவங்க சிறைக்கு போறாங்க. சிறைக்கு போன பிறகும் இவர்களால் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி இவர்களால் பயிலாவை மாத்தி இவர்களால் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற அந்த அதிமுக சட்ட விதிகளே இல்லாத ஒரு பதவியை கொண்டு வந்தாங்க. அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு என்ன சூழ்நிலை? இன்னைக்கு என்ன சூழ்நிலை? அதிமுக எனும் ஒரு மாபெரும் இயக்கம் போன நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தோராயிரம் வாக்கு, இருபத்தோராயிரம் இருபத்தோரு சதவீதம் வாக்கு. அதுக்கு அதுக்கு முன்னாடி நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி ஆறாயிரம் சதவீதம், முப்பத்தி ஆறு சதவீதம். அதுக்கடுத்து இனி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இது இது நீடிச்சு என்னாகும்? ஜீரோவாகி போயிருவாங்க, கேவலப்பட்டு போயிருவாங்க, நாசமா போயிருவாங்க. அந்த மன வருத்தம் கடக்கோடி தொண்டர்கள் இருக்கா ஒட்டுமொத்த தொண்டர்களுக்கு மனசுல இருக்கு. அதுதான் சொல்றேன், தொடர்ச்சியா ஊடகத்தில் நாங்க என்ன சொல்ல வரோம்னா, எடப்பாடி பழனிசாமி சுயநலத்தை விட்டு பொதுநலமாக என்னைக்கு சிந்திக்கிறாரோ கண்டிப்பா அவரை நாங்க ஏத்துக்குவோம். இன்னைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி வேணான்னு நாங்க சொல்ல வரல, வேணும், எங்களுடைய அண்ணன் தம்பி தான், எங்களுடைய உறவு தான், எங்களுடைய குடும்பம் தான். ஆனால் சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்திக்க வேண்டும் எடப்பாடி பழனிசாமி. நம்ம யார் அடையாளப்படுத்துறாங்க, யார் அரியணையில அமர வைத்தாங்க, இதெல்லாம் சிந்திக்காம எங்க அப்பை விட்டு சொத்து, பாட்டை விட்டு சொத்து அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா எதுவுமே நடக்க போறது கிடையாது. வரக்கூடிய தேர்தல் காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியா பத்து தோல்வி பழனிசாமி என்ற பட்டத்தை வாங்கிய எடப்பாடி பழனிசாமி அடுத்து அடுத்து தோல்வியை தான் சந்திக்க முடியும். போன சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சி தலைவரா உட்கார்ந்தீங்க, அன்னைக்கு ஓபிஎஸ் கூட இருந்தாரு. இன்னைக்கு யாரும் இல்லாத அனாதையா நிக்கிறது யாரு? எடப்பாடி பழனிசாமி. பிஜேபி தயவு, பிஜேபிக்கு கிளைக்கழகமே கிடையாது. அதிமுக தொண்டரை வச்சு குளிர் காய்ச்சிட்டு இருக்கானுவ பிஜேபி காரன். அதிமுக தொண்டர் தான் அங்க கூவுறான். எங்க அதிமுக தொண்டர்கள் இந்த எடப்பாடியை பிடிக்காதவன், எடப்பாடி அணியில இருந்தவன் இன்னைக்கு பிஜேபி கொடியை பிடிச்சு பாரத மாதாக்கு ஜெயன்னு சொல்லிட்டு இருக்கிறான். அந்த தொண்டர்களை வச்சு நீ தமிழ்நாட்டுல திமுக எதிர்க்க முடியுமா? கிடையாது. திமுகவுக்கு மறைமுகமா ஆதரவா செயல்படுகிறார் எடப்பாடி பழனிசாமி.
சார், இன்னைக்கு நீங்க இதுல உங்களுக்கு நீங்க உங்களுக்கு பெரும் பலமே நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப அதிமுக எல்லாம் இப்ப உங்களை எல்லாம் சேர்த்து சொல்றேன், உங்களோட பெரும் பலமே நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு திமுகவுல இருக்க கூட்டணி கட்சிகள் வந்து இன்னைக்கு உடையிறாங்க. உடையிறாங்கன்னா அப்பா மகனுக்குள்ள இருக்க சண்டையவே இன்னைக்கு நம்மளால பேச முடிய மாட்டேங்குது. பாமகல இருக்க சண்டை, மதிமுகல இருக்க சண்டை, அப்புறம் கூட்டணி கட்சிகள் விசிகல இருக்க அந்த கூட்டணி இதர பிரச்சனைகள், இது வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு வரப்பிரசாதம் ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில். இதை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா வெற்றி பெறுவதற்கு உண்டான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும். இதை நீங்க சார் எப்படி சார் பாக்குறீங்க? இது உண்மையா
இல்ல, ஒரு விஷயம் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும் அரவிந்த். எங்களை பொறுத்தளவுக்கு, அதிமுகவை பொறுத்தளவுக்கு எங்களுடைய குடும்ப ஒற்றுமை தான் முக்கியம். எங்களுடைய குடும்ப ஒற்றுமை தான் முக்கியம். நாங்க ஒண்ணு சேர்ந்து நின்றா எதிர்த்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரனுடைய அந்த பயம் தேவையில்லை. அவன் அதை பண்ணிடுவானோ இவன் இதை பண்ணிடுவானோ அந்த பயமே தேவையில்லை. நாங்க ஒன்னா நினைக்கிற போது எங்களுக்கு பாஜகவும் தேவையில்லை, விசிகாவும் தேவையில்லை, தேமுதிகவும் தேவையில்லை, எவனுமே தேவையில்லை. எங்களுடைய அதிமுகவினுடைய வாக்கு வங்கி நாற்பத்தஞ்சு சதவீதம். அந்த சதவீதம் இன்னும் இருக்கு, எங்கேயும் போகல. ஆனா பிளவுபட்டு கிடக்கு, பிளவுபட்டு கிடக்கு. அதை ஒண்ணு சேர்க்கக்கூடிய கடமை யாரு? எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி நீ நினைச்சு பார்த்திருப்பியா நீ முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆக முடியும்னு நினைச்சு பார்த்திருப்பியா? கிடையாது. அதை உருவாக்குனது யாரு? அதை உண்டு பண்ணது யாரு? சின்னம்மா. அப்ப சின்னம்மாவுக்கு நீ விட்டு கொடுத்து போகணும். இயக்கத்தை வழிநடத்த சின்னம்மாவுக்கு விடுங்க. ஆனா ஓபிஎஸ் ஆளுங்க, தினகரன் ஆளுங்க, ஒண்ணு சேர்ந்துங்க, நீங்களே முதலமைச்சர் வேட்பாளர் இருந்து போங்க. அது மக்கள் தீர்ப்பளிக்கட்டும், மக்கள் தீர்ப்பளிக்கட்டும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கணும். ஆனா கட்சி நிர்வாகம் என்பது அது நீங்க அது சரிப்பட்டு வரமாட்டீங்க. யாரு? எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகத்தை சரிப்பட்டு வரமாட்டீங்க என்பதை தொடர்ச்சியாக அதிமுக தொண்டர்களும் சரி, அதிமுகவுக்கு ஆதரிக்கக்கூடிய பொதுமக்களும் சரி தீர்ப்பளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சார்? கடைசியா ஒரு கேள்வி, திமுகல உங்களுக்கு பெரும் அதிருப்தியா இருக்கிறது உங்களுக்கு எது? மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கப்பா, நான் இந்த நாலு வருஷத்துல மக்களோட இதை வாழ்வாதாரத்தையே முடிச்சுட்டாங்கப்பா, அதுல நீங்களும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க அப்படின்னு ஒரு விஷயம் திமுக பத்தி நீங்க சொல்லுங்க சார். கடைசியான ஒரு கேள்வி
இல்ல, திமுக ஆட்சி ஆரம்பித்து நாலு வருஷத்துக்கு மேலாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுவரைக்கும் மக்கள் நலன் சார்ந்து எந்த ஒரு விஷயம் வந்ததா தெரியல. நான் ஒரு விஷயத்த அரவிந்த் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். திமுகவினுடைய கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர் வரைக்கும் திமுகவுடைய அரசாங்கம் பிடிக்கல, திமுகவினுடைய ஆட்சி பிடிக்கலன்னு என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. நான் இருக்கிறதே வந்து தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா வருசநாடு. இந்த இந்த ஊர்ல இருக்கக்கூடிய திமுக நிர்வாகி என்கிட்ட சொல்லியிருக்காங்க, திமுக ஆட்சி எப்ப போகுமோ, அதிமுக ஆட்சியோட நாங்க வாழ்ந்துட்டோம், ஆனா திமுக ஆட்சியில எங்களை நாய் கூட மதிக்க மாட்டேங்குது, அமைச்சர் மட்டும்தான், அமைச்சர் மட்டும்தான், மத்த யாரும் முடிவெடுக்க முடியாது. ஒரு காலகட்டத்துல அதிமுக ஆட்சியில ஒரு டெண்டர் வேலை நடந்தாலும் எங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும், யூனியன் ஆபீஸ் போனாலும் மரியாதை இருக்கும், எங்களுக்கு விஓ ஆபீஸ் போனாலும் மரியாதை இருக்கும், எதிர்கட்சின்ற ஒரு வரிசையில் எங்களை வச்சிருப்போம். இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்தும் கூட எங்களுக்கு மரியாதை இல்லை என்பதை திமுகவினுடைய நிர்வாகிகளே, திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர்கள், திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், திமுகவுடைய கிழக்கழக செயலாளர்கள் என்கிட்ட பேசுவதை நிறைய நான் கேட்டிருக்கேன். அதனால திமுகவிற்கு பிடிக்காத திமுக ஆட்சி எங்களுக்கு எப்படி பிடிக்கும்?
புரியுங்களா? மக்களுக்கு எப்படி பிடிக்கும்? ஆகவே திமுக ஆட்சி ஒழிய வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கை, அதிமுக தொண்டருடைய கோரிக்கை. இதை ஒன்றுபடுத்த வேண்டிய விஷயம் யார்கிட்ட இருக்குன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கு. அதை உற்று கவனித்து கள ஆய்வு செய்து மக்களுடைய மனநிலையை புரிந்து சின்னமா தலைமை ஏற்று முதலமைச்சர் வேட்பாளர், அதுதான் எங்கிட்ட வாரிசு கிடையாது தம்பி. அதிமுக என்பது வாரிசு அடிப்படையில யாரும் ஆக முடியாது. இது வந்து ஒரு சுதந்திரமான ஒரு இயக்கம். திமுக மாதிரி உதயநிதி, அடுத்து இன்ப நிதி, அடுத்து அடுத்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அதெல்லாம் கிடையாது. அடுத்து எடப்பாடி பழனிசாமி அடுத்து கடக்கோடி இருக்க தொண்டன் கூட எம்எல்ஏ ஜெயிச்சு அவன் முதலமைச்சர், அதுதான் அதிமுக. அப்படிப்பட்ட ஒரு பேர் இயக்கம் தான் இந்த இயக்கம் வரணும், இந்த இயக்கம் தான் தமிழகத்தை காப்பாற்ற முடியும்னு பொதுமக்கள் தீர்மானிக்கிறாங்க. அதே மாதிரி திமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்க ஆட்சி சரியில்லைங்க, எங்களுக்கே சரியில்லைங்கன்னு சொல்லும் பொழுது வேற என்ன சொல்ல முடியும் என்னால?
கண்டிப்பா சார். சார், தொடர்ந்து வந்து நீங்க நல்ல நல்ல கருத்துக்களா சொல்லியிருக்கீங்க ஏசியா நேயர்களுக்காக. அதுவும் விளக்கமாகவும் சரி விரிவாகவும் நீங்க சொல்லியிருக்கீங்க. திமுகவின் சாரி அதிமுகவின் செயல்பாடுகள் இப்ப எப்படி இருக்கு, எடப்பாடி அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏசியா நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. மிக நன்றி சார்.
நன்றி அரவிந்த், நன்றி நன்றி.